Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
நான் இப்போ போட்டுக்கிறேன் இது. ஆமாம், அந்த இதுவே இருக்கு, போட முடியும்.
பாருங்க, கழுவிட்டோம். இனி இப்போ கோலம் மட்டும் தான் போடணும். அதுக்காக வெளியில் வெயிட்டிங். செலிப்ரேஷன் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டி தானே?
ഏ ആലോചിക്കാം.
Come on.
ഡാ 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 ആണടാ, കളിയാക്കണ്ട. ഞങ്ങൾ ആദ്യം രണ്ടാം പേർക്ക് പൊട്ടിച്ചല്ലോ.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நடந்துட்டு இருக்குது. பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க பையனுக்காக.
ம்
ஆமாம், அம்மா சின்ன வயசுல.
நீ உங்க ஊதுங்க இந்த மாதிரி. அங்கே பாரு, அச்சா பார்த்து ஊதுங்க.
என்னது?
ம்
என்ன பண்றீங்க? வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ, உன்னோட போதுற அன்னைக்கு.
நான் ஃப்ளவர்லாம் பண்ணிருக்கீங்க, பலூன்ஸ்லாம்
ஆ, உனக்கு பிடிச்சிருக்கா டெக்கரேஷன்ஸ்?
சூப்பர்.
சூப்பரா? நான் பண்ணலடாம்மா.
நான் பார்த்தேன், ஒரு அங்கிள் வந்தாங்களா, அவங்க தான் பண்ணாங்க.
ம் ஆ, அங்கிள் ரித்தோட அப்பா.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ வீடு காமாக இருக்குது. வெளியில் கோலம் போட போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடு ஃபுல்லாகிடும், செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஓ ஆ பிரணவ், அம்மா தேடுறாங்களாண்டா அம்மா.
அம்மா அதை கூப்பிடுறாங்க பாரா. ஏடா வா முட்டா, சமையல் சமைச்சு வா முட்டு.
பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, நல்லா சூடாக இருக்குது. வாட்டர் can, இது இன்னொரு பக்கெட் பிரியாணி.
ഇതേ തുറന്നിട്ട് വിളിച്ചിട്ടുള്ള കേട്ടെ ബോക്സറെ കയറ്റിയ ബോക്സറെ കയറ്റിയ കൊള്ളില്ല.
கொல்லல
கொள்ளடா.
டெக்கரேஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. பாப்பாவை நான் ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டேன். பாப்பா உட்காந்துட்டாங்க. இது தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு, அன்றைக்கி போட முடியல, அதனால் இப்போ போட்டிருக்கேன். அவங்க அப்பா பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க. தம்பி இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பாப்பா ரெடி பண்ணிட்டா பெரிய வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதான் பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்காங்க.
குட்டிமலே எங்கடி தங்கம்? அச்சோ என்னம்மா என்ன பட்டு? ஆ என்னம்மா? ஐயோ
நம்ம சதீஷ் பார்க்கவே இல்ல. ஆ, அந்த அபி வீட்டுல மேல.
எல்லாம் ஒரே ஹாஸ்பிட்டல் தான். நீ வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன். இல்லை, நான் தனியாக இருக்கேன், யாரும் வரவும் கூடாது. நான் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் இங்கே தான் இருந்தேன், இங்கே பார்த்துக்கலான்ட்டு. டாக்டர் சொன்னாங்க, அதுக்கு இல்லை எல்லா ஃபெசிலிட்டி இங்கே இருக்கப்ப எதுக்கு வாங்கன்னாங்க. அப்புறம் டக்குன்னு மைண்ட் ஒரு மாதிரி இருக்குது, கிளம்பி காரில் கொண்டு போகலாமான்னு கேட்டேன். ட்ரெயினில் ஆனால் கொண்டு போங்கன்ட்டு ட்ரெயினில் அவங்கள ஏற்றி வச்சு நான் காரில் சாமான் சேர்த்து நான் காரில் தனியாக போயிட்டு இங்கே ட்ரெயின் ஏற்றி வச்சுட்டு அங்கே போயிட்டு ட்ரெயினில் வந்து பிக்கப் பண்ணிட்டேன் ஸ்டேஷனில். பிக்கப் பண்ணிட்டு அப்புறம் கூப்பிட்டு
ஏறு, ஏறு,
எப்படி ஆனால் எப்படி போனாலும் சிஸ்டம் தான் எனக்கு
வாங்க.
ஃபஸ்ட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு காலைல வரல வரல பண்ணுங்க. நான் சரி இல்லை பரவாயில்ல, அவள் ஓகே இல்லை வேணாம் வேணாம் இல்லை இல்லை பரவாயில்ல வெயிட் பண்ணுறேன், எவ்வளோ நேரம் தான் சொல்லிட்டு அவள் அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆ ஆ இப்போ அப்பத்துலேருந்து பழக்கம் அவ ரொம்ப. ஏன் நல்ல காலத்துல நல்லா ஜாலியாக சுற்றின்னு மனுஷன் நல்லா கம்பீரமாக சுற்றிருந்தாரு. வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுக்கு வழியில் இருக்கும்.
இது நல்லா இருக்குப்பா.
இது இது எடுக்கடா. அது அது முடிக்கலாம்.
ஆ சைடு வர.
யாருக்கு ஹாப்பி பர்த்டே? நானும் ஹாப்பி, அண்ணா ஹாப்பி. இவா அண்ணா ஹாப்பி. ஏய், அண்ணா எடுக்காத மாதிரி. Wait, wait, wait.
அது போயிருச்சு. நேற்று க்ளீன் பண்ணாங்களா, ஒரு நாலு மணிக்கா போயிருச்சு. அது யாரு?
Three three years completed Anna. Anna three years complete Baba மகனி கொண்டாடுங்க.
இது அது
ஓகேவா?
அம்மா எங்க?
Baby boy.
ചേട്ടൻ തരും, ചേട്ടൻ തരും.
ஆகட்டு.
Thank you சொல்லுங்க, thanks சொல்லுங்க.
யாரு மாதிரி அண்ணா?
யார் மாதிரியும் இல்ல, அம்மா.
மா, சத்தியமா சாப்பிடுமா? இல்ல, அவ சாப்பிடல. இந்தாங்க, வாங்க. ஆ, ஒரு ரூபாய். எல்லாம் பிளேட் இருக்குல்ல, எல்லாம்
எந்த
அந்த பிளேட்ல வேணுமா? வந்தா நல்லா இருக்கும்ன்றாங்க. ஆ, பத்து நிமிஷம்.
அவ கேக்குக்கு வந்து அடிக்கிறா.
அண்ட் இது
வாமா.
நீ சாப்பிட்டுட்டு.
இதே என்ன தெரியும்? ம் இன்னும் அண்ணன் கொடுக்கணும்.
நான் இல்லை, அவ்வளோதான். இனி ஃபீல் பண்ண.
யாரு?
പൊട്ടിക്കണോ?
அவன் போ போட்டு தான் அது.
പൊട്ടിക്ക.
என்னது அது கொடுத்துருக்காங்க? என்னது அது?
அதுதான் குழந்தைங்க.
அல்ல, அதான் என்னது?
കാരുണ്യ കീർത്തിനി, കാരുണ്യ കീർത്തിനി.
ஆ ஆ
ആ ഇരുപത്തഞ്ച് ബൈ നാല് മനോഹർ നഗർ, കാരുണ്യ കീർത്തിനി.
അപ്പുറത്തുള്ള വീടാണ്. ம் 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 சிசர் வேணும். ரெண்டு பேருமே எடுத்துட்டு அந்த கிஃப்ட் கொடுத்துட்டு போறாங்க சிஸ்டர்ஸ்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
ஆ
இது வேணாம், அதான் இல்லை, வாங்கியாச்சும்.
ஒரு டின்னர் எதுக்காவது இன்வைட் பண்ணிடலாம். ம் சேமானோ அவரு ட்வின்ஸ்டா.
ആ
அது பைக்காக பைக்கு.
காரு
ഇതാണ് ജയചന്ദ്രൻ.
എന്താണ് വായനോട് കുത്തിക്കോ ജീപ്പ്.
நல்லா இருக்குல்ல? ஜீப்பு ஜீப்பு. ம் ம்
ஐயோ, தண்ணி இல்லையே. பைக்கை வந்து ஜீப்பா
அது அவருக்கு எழில் வீடு.
ജയചന്ദ്രൻ.
വലിയ வீடு.
ம்.
ஐவா. ಎಲ್ಲ ರೇಸ್ತಾರೆ. ಸೂಪರ್ ರೇಸ್ತಾರೆ.
போட்டியோ போட்டீங்கன்னா அது போட்டீங்க.
அப்பாவோட அதுவா.
<laughs>